ஒரு பெரிய கடலை போயிட்டு சின்ன கொட்டாங்கச்சியில் அளக்கணும்னு நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க. அது ஓட்ட கொட்டாங்கச்சி, புரியுதுங்களா? அவர் எங்கே இருக்கிறார், நம்ம எங்கே இருக்கிறோம்? அவர் எங்கே இருக்கிறார் இருந்தாலும் நம்ம இதயத்தில் இருக்கிறதால நம்ம அவர் தான் இயக்கிறாரு. நான்லாம் ஒன்றுமே ஒரு பேக்ரவுண்டே இல்லாமல் என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணுன்னாக்கா அதில் ஒரு ஒரு ரூபாயும் அவர் கொடுத்தது தான். அது என்றைக்கு நான் நினைக்கிறேன். கல்யாணம்னு என் பொண்ணுக்கு ஆரம்பிக்கும் போதே கையில் ஒரு ரூபா இல்லாத தான் ஆரம்பித்தேன். ஆனால் ஏறக்குறைய ஒரு 20-25 லட்ச ரூபாய் கல்யாணத்துக்கு செலவு பண்ணேன். ஆனால் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, எப்படி கொடுத்தாரு, யார் கொடுத்தாங்க, யார் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படியோ ஒரு பண்ணி அவர்கிட்ட தான் வச்சேன் அப்ளிகேஷனை. வேறு யாரும் நமக்கு தெரியாது. அதனால் இன்றைக்கும் அவர்கிட்ட ஹரிபக்தி கூட நல்ல guru bakthi கூட ரெண்டு விஷயந்தான் கேட்குறேன். நான் இருக்கிறதே அவருடைய மிராக்கில் தான் நடந்துருக்கு மொத்தமே. இன்றைக்கி என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல ஒரு கல்யாணம் ஆச்சு. என் பொண்ணு திருப்பி இப்போ உண்டாயிருக்கா, அதுவும் சுகப்பிரசவம் நடக்கணும்னு அவர்கிட்ட தான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறேன். அதனால் எல்லாமே அவர் தான். அவர் தவிர வேறு எதுவும் தாண்டி யார்கிட்டையும் போய் கேட்கறதுக்கு நமக்கு தெரியாது.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனவே. அம்பத்தூர் சத்யவிஜயன் ஆன்மீக நமஸ்காரங்கள். உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி rayaru கொடுத்துள்ளார். சென்ற வீடியோவில் என் மகளுக்கு திருமணம் rayaru எப்படியெல்லாம் நடத்தி வச்சார், அவருக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொடுத்தார், இந்த விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மேலும் இப்போது சென்ற வாரம் rayaru ஒரு மகத்தான ஒரு மகிமையை வெளிப்படுத்தியுள்ளார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் ஹாஸ்பிட்டலிலே என் மகளை கொண்டு சேர்த்தேன். அவள் சேர்த்த போது இருந்த நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவளுடைய உடல் பலகீனமாக இருந்தது. அதற்காக சுகப்பிரசவ வாய்ப்பே இல்லை என்பது போன்ற ஒரு 99% அப்படி இருந்தது. காலையில் 9 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். இரவு 10 மணிக்கு டாக்டர் சொல்கிறார், எங்களால் முடிந்தவரை முயற்சிக்கிறோம், விடியற்காலைக்குள் குழந்தை பிறந்துவிடும் என்று கூறினார்கள். 10 மணிக்கு உள்ளே சென்றார்கள். 10:15க்கு குழந்தை பிறந்து விட்டது. உள்ளே சென்றது டாக்டர் அல்ல, டாக்டரோடு rayaru தான் உள்ளே சென்றார். இதைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். குழந்தை சுகப்பிரசவம். குழந்தை உடல் எடை குறைவாக இருந்தாலும் அந்த சுகப்பிரசவம் என்பது எப்படி நடந்தது என்பது ராயருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் தான் நடத்தி வச்சார் இதை. நான் அதை தான் பூர்ணமாக நம்புகிறேன். வெளியே இருந்து குருஸ்தோத்திரம் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஒரு பக்கம் எங்களுடைய உறவினர்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னார்கள். நான் பூர்த்தியாக ராயருடைய குருஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே வெளியே காத்திருந்தேன். உள்ளே டாக்டர் சென்றார்கள். பயப்பட வேண்டாம், நல்லபடியாக நடக்கும், விடியற்காலையில் நடக்கும் என்று கூறினார்கள். ஆனால் உள்ளே சென்று 15வது நிமிடம் குழந்தை பிறந்து விட்டது. என் மனைவி ஒரு பக்கம் மயங்கி விழுந்து விட்டாள், மயங்கி சரிந்து விட்டாள். அவர்கள் குழந்தையை கொண்டு வந்து காட்டினார்கள். ஒரு 10-20 நிமிடத்தில் என் மகள் குழந்தையை ஏந்தி கொண்டு சேரிலே நல்லபடி அமர்ந்து வந்து என்னிடம் கை கொடுத்து சென்றாள். எனக்கு மயக்கம் வந்தது. என் மகளுக்கு எந்த விதமான மயக்கமோ தயக்கமோ அவள் வலியை கூட உணர்ந்தாக தெரியவில்லை. அங்கு டாக்டர்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு 8 மணி நேரம் வலியோடு போராடிய ஒரு பெண் ஒரு சின்ன சத்தம் கூட இல்லாமல், ஒரு மூச்சு விடும் சத்தம் கூட இல்லாமல் உள்ளே சென்று ஏதோ சோப்பு கட்டி வெளியே வந்து விழுவது போல் குழந்தையை rayaru கொண்டு வந்து கொடுத்து விட்டார். ஆண் குழந்தை மூலா நட்சத்திரத்தில் பிறந்தது. இதைவிட ராயருடைய மகிமை நான் என்னவென்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, bakthi தான் வாழ்க்கை. இப்போ காஞ்சி பெரியவர்கிட்ட போய் ஒரு அம்மா, ஒரு சாதாரண உழவு தொழில் செய்யக்கூடிய ஒரு அம்மா சொன்னாங்க, சுவாமி நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கழனி பணி செய்கிறேன், வீட்டுக்கு போனால் சமையல் பண்ணுறேன், மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறவங்க என்ன சாமி கும்பிட நேரமே இல்லை, என்ன மாதிரி ஆளுங்களை சாமி கும்பிட என்ன வழி அப்படின்னு குருவை கேட்கும்போது அவர் காத்தால ஒரு வாட்டி சூரியனை பார்த்து கை எடுத்து கும்பிட்டு போ, சாயங்காலம் ஒரு வாட்டி கை எடுத்து கும்பிட்டு போ, எல்லாம் நடக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்கள், மத்தியானம் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்கள், சாயங்காலம் ஒரு வாட்டி ராகவேந்திரான்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் இல்லை, அவர் கேட்டால் போதும். அவர் கேட்குறாரு, கண்டிப்பாக கேட்குறாரு. அது ஒரு முறை சொன்னாலும் சரி, 1000 முறை சொன்னாலும் சரி, லட்சம் முறை சொன்னாலும் சரி, கோடி முறை சொன்னாலும் சரி, ஒரு முறை சொல்கிறவங்களுக்கு பலன் கிடைக்குமான்னு நினைக்கலாம். ஆத்மா சுத்தமாக, ஆத்ம சுத்தமாக யார் சொல்கிறாங்களோ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக rayaru வந்து அனுகிரகம் பண்ணுறாரு. நான் கோடி முறை பண்ணேன் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னா அப்படி கிடையாது. ஆத்ம சுத்தி இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். பூரண bakthi, ஆத்ம சுத்தி இருக்கணும். நான் வந்து மூக்கை பிடிச்சி ஜபம் பண்ணி இப்படி பண்ணி அப்படி பண்ணி 3 வாட்டி குளித்து நாமுத்திரையெல்லாம் போட்டுட்டு அவர்கிட்ட உட்காந்து மலர் மாலை சாத்தி 108 அர்ச்சனை பண்ணி உள்ளே ஏதோ ஓடிட்டுருக்கு, வெளியே ஏதோ ஓடிட்டுருக்குன்னா அது பலன் இல்லை. பூர்த்தி பூர்த்தியாக ஐயா உங்களை தான் வந்துட்டேன், உங்களுடைய இந்த 2 காலை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த காலை என்னை பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சிடுங்க. கண்டிப்பாக அவர் காலை உதற மாட்டார். உங்களை சேர்த்து உங்கள் குடும்பத்தை சேர்த்து உங்கள் 21 தலைமுறையை அவர் பிடிக்கிறாரு. இது சத்தியமான ஒரு வார்த்தை.